தீபம் சீரியலில் karthik மற்றும் ரேவதி இருவரும் காதலர் தினம் கொண்டாடினர். ரேவதிக்கு பரிசு மேல் பரிசு கொடுத்து karthik அசத்தினார். karthik மற்றும் ரேவதி இருவரும் காதலர் தினம் கொண்டாடிய நிலையில் மயில்வாகனம் மற்றும் ரோகிணி இருவரும் காதலர் தினம் கொண்டாடினர். இதில் கையில் ரோஜா பூவை எடுத்துக்கொண்டு ரோகிணிக்கு எல்லோர் முன்னிலையிலும் மயில்வாகனம் தனது காதலை ப்ரப்போஸ் செய்தார். அதற்கு முன்னதாக ரோகிணி, காதலிப்பவர்கள்தான் காதலை வெளிப்படுத்த வேண்டும், நமக்குத்தான் ஏற்கனவே கல்யாணம் ஆகிவிட்டது, அதனால் நாம் கொண்டாட தேவையில்லை என்றார். அப்படி இருந்தாலும் மயில்வாகனம் விடுவதாக இல்லை. ரோகிணிக்கு ரோஸ் கொடுத்து அசத்தினார். இதே போன்று ராஜராஜனையும் காதலை வெளிப்படுத்த செய்தனர். அவரும் கையில் ரோஸ் எடுத்துக்கொண்டு சாமுண்டீஸ்வரிக்கு ப்ரப்போஸ் செய்ய சென்றார். ஆனால் கடும் கோபத்திலிருந்த சாமுண்டீஸ்வரி அந்த ரோஜா பூவை கையில் பிடுங்கி தூக்கி எறிந்தார். இருவரும் காதலர் தினம் கொண்டாடிவிட்டு வீட்டிற்கு வந்தனர். அப்போது சாமுண்டீஸ்வரி, ரேவதி எங்க போன? நீ பண்ணுவது கொஞ்சம் கூட சரியில்லை. இன்னும் ஆறு மாசத்தில் உனக்கு விவாகரத்து கொடுக்க இருக்கிறது என்றார். அதற்கு நீ கட்டாயப்படுத்தியதால் தான் நான் விவாகரத்து நோட்டீஸில் கையெழுத்து போட்டேன். அத்தோடு கோர்ட் எங்களுக்கு ஆறு மாசம் டைம் கொடுத்திருக்கிறது, அதுவரையில் நாங்கள் இருவரும் புருஷன் பொண்டாட்டி தான் என்றார். இதே போன்றுதான் கார்த்திக்கும் புருஷன் பொண்டாட்டி விஷயத்தில் தேவையில்லாமல் தலையிடாதீங்க என்றார். இதையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த சந்திரகலாவை மயில்வாகனம் கொஞ்சம் சீண்டி பார்த்தார். சின்ன அத்தை, நீங்கள் உங்களது வேலையை மறந்து விடாதீங்க. இன்று இரண்டாவது நாள், நீங்கள் கார்த்திக்கின் அம்மா சிலை இருக்கும் இடத்தை சுத்தம் செய்ய வேண்டும் என்றார். இதனால் ஆத்திரமடைந்த சந்திரகலா எதுவும் பேசாமல் தனது வேலையை முடித்துவிட்டு இரவு வீட்டிற்கு வந்தார். அப்போது சாமுண்டீஸ்வரி, மயில்வாகனம், ரோகிணி, ராஜராஜன், சுவாதி என்று அனைவரும் சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். சந்திரகலா வருவதை பார்த்த சாமுண்டீஸ்வரி அவரை சாப்பிட அழைத்தார். ஆனால் அவர் பசி இல்லை என்று சொல்லவே மயில்வாகனம் அவருக்கு இருக்கும் உடம்பு வலிக்கு இப்போது ரெஸ்ட் தான் வேண்டும் என்றார். இதனால் கோபத்தின் உச்சிக்கு சென்ற சந்திரகலா மயில்வாகனத்தை எந்த அளவிற்கு அவமானப்படுத்த முடியுமோ அந்த அளவிற்கு அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தினார். தனது கணவரை அசிங்கப்படுத்துவதை பார்க்க முடியாமல் ரோகிணி சந்திரகலாவுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். எதுவும் பேசாமல் அமைதியாகவே இருந்த மயில்வாகனம் சாப்பிடாமல் பாதியிலேயே கையை கழுவிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றார். அத்தோடு கார்த்திகை தீபம் சீரியலில் எபிசோடு முடிந்தது. இனி அடுத்த எபிசோடில் மயில்வாகனம் என்ன செய்கிறார், வேலைக்கு செல்ல முடிவு செய்கிறாரா இல்லையா என்பது பற்றி பார்க்கலாம். அதாவது கார்த்திகை மாதத்தின் மாலை பொழுது வீட்டு முன் விளக்குகள் ஏற்றப்பட்டிருந்தன. அந்த ஒளியின் மத்தியில் karthik தனது மனதில் இன்னொரு ஒளியை ஏற்றிக் கொண்டிருந்தான். அது காதலின் ஒளி. ரேவதிக்கு அவன் திட்டமிட்டிருந்த காதலர் தினம் கொண்டாட்டம் அவனது உள்ளத்தில் ஒரு சிறு பையனின் உற்சாகத்தை உருவாக்கியிருந்தது.
இது சாதாரண நாள் இல்லை ரேவதி, நம்ம வாழ்க்கையில் இன்னொரு நினைவாக பதியப்போகும் நாள் என்று அவன் மெதுவாக சொன்னபோது ரேவதி அவனை பார்த்து சிரித்தாள். அவள் கையில் இருந்த சிறிது பரிசு பெட்டியை அவன் திறந்தான். அதற்குள் ஒரு அழகான கை கடிகாரம். நம்ம நேரம் எப்போதும் ஒன்றாகவே ஓடணும் என்று அவள் கூறிய போது கார்த்திக்கின் கண்களில் ஒரு மென்மையான உணர்ச்சி தெரிந்தது. அதே நேரத்தில் வீட்டின் மற்றொரு பக்கம் வேறொரு காதல் கதை விரிந்தது. மயில்வாகனம் தனது கையில் ஒரு சிவப்பு ரோஜா பூவை பிடித்து கொண்டு ரோகிணியின் முன்னிலையில் நின்றிருந்தான். நமக்கு கல்யாணமாயிட்டே இருக்கு, இன்னும் என்ன காதலர் தினம் என்று ரோகிணி சிரித்த போதும் அவள் கண்களில் இருந்த ஒளி வேறொன்றை சொன்னது. காதல் கல்யாணத்தோட முடிஞ்சிடாது ரோகிணி, அது அப்புறம்தான் ஆரம்பிக்குது என்று மயில்வாகனம் சொன்னான். அந்த ஒரு வாக்கியம் ரோகிணியின் இதயத்தில் மறைந்திருந்த உணர்ச்சியை எழுப்பியது. அவள் அந்த ரோஜாவை ஏற்றுக்கொண்டாள். அந்த மாலை வீட்டுக்குள் நுழைந்ததும் அந்த மகிழ்ச்சியின் காற்று மெதுவாக மாறியது. சாமுண்டீஸ்வரியின் முகத்தில் இருந்த கோபம் அந்த வீட்டின் அமைதியை உடைத்தது. ரேவதி, நீ எங்க போன? இன்னும் ஆறு மாதத்துல உனக்கு விவாகரத்து தரப்போறோம் என்று அவள் கடுமையாக கூறினாள். அந்த வார்த்தைகள் ரேவதியின் இதயத்தை குத்தியது. அம்மா, நீங்க தான் கையெழுத்து போட சொன்னீங்க, ஆனா கோர்ட் எங்களுக்கு ஆறு மாதம் டைம் கொடுத்திருக்கு, இதுவரைக்கும் நாங்கள் புருஷன் பொண்டாட்டி தான் என்று அவள் தன்னம்பிக்கையுடன் பதிலளித்தாள். அந்த பதில் சாமுண்டீஸ்வரிக்கு எதிர்பாராத ஒன்று. karthik அமைதியாக இருந்தான். அவன் கண்களில் இருந்த கோபம் வெளியில் வரவில்லை. ஆனால் அவன் உள்ளத்தில் ஒரு தீர்மானம் உருவாகிக் கொண்டிருந்தது. அந்த இரவு உணவின் மேசையில் அனைவரும் அமர்ந்திருந்தன. சந்திரகலா அமைதியாக வந்தாள். வாங்க சாப்பிடு என்று சாமுண்டீஸ்வரி அழைத்த போதும் அவள் பசியில்லை என்று கூறினாள். மயில்வாகனம் சிரித்தபடி உடம்பு வலிக்கு ரெஸ்ட் தான் நல்லது என்று சொன்னான். அந்த ஒரு வாக்கியம் சந்திரகலாவின் மனதில் இருந்த கோபத்தை வெடிக்கச் செய்தது. என்னை எப்படி எல்லோர் முன்னாடி பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி என்று அவள் கடுமையாக கேட்டாள். ரோகிணி தன்னுடைய கணவரை காப்பாற்ற முயன்றாள். ஆனால் மயில்வாகனம் அமைதியாக கையை கழுவி எழுந்து நடந்து சென்றான். அடுத்த நாள் காலை வீட்டு சூழ்நிலை இன்னும் பதட்டமாக இருந்தது. ரேவதி தனியாக அமர்ந்து கொண்டிருந்தாள். அவள் மனதில் ஒரு கேள்வி, இந்த ஆறு மாதம் நம்ம வாழ்க்கையை மாற்றுமா? karthik அவளிடம் வந்து அமர்ந்தான். நீ பயப்படாதே, நம்ம காதல் எந்த கையெழுத்தாலும் முடிஞ்சிடாது என்று கூறினான். அந்த வார்த்தைகள் ரேவதியின் மனதில் ஒரு நம்பிக்கையை விதைத்தது. மயில்வாகனம் அந்த இரவில் நடந்த அவமானத்தை மறக்க முடியவில்லை. நான் இப்படி அமைதியாக இருந்தா எல்லோரும் என்ன பலவீனம்னு நினைப்பாங்க என்று அவன் மனதில் நினைத்தான். நான் வேலைக்கு போகணும், எனக்கு என் மதிப்பு வேணும் என்று ரோகிணியிடம் கூறினான். இது கோபத்தில் எடுத்த முடிவா என்று கேட்டாள். இல்லை, இது என் வாழ்க்கையை மீண்டும் கட்டி எழுப்புற முடிவு என்று அவன் உறுதியுடன் கூறினான்.
அந்த வீட்டில் ஒவ்வொருவரும் தங்களது உள்ள போராட்டத்தில் இருந்தனர். சாமுண்டீஸ்வரி தனது அதிகாரத்தை இழக்கக்கூடும் என்ற பயத்தில் இருந்தாள். சந்திரகலா தனது அவமானத்தை மறக்க முடியாமல் இருந்தாள். ரேவதி மற்றும் karthik தங்கள் காதலை காப்பாற்ற முயன்றனர். மயில்வாகனம் தனது மதிப்பை நிரூபிக்க முயன்றான். அந்த வீடு ஒரு தீபத் திருநாள் போல இருந்தது. ஒவ்வொரு தீபமும் தனித்தனியாக இருந்தாலும் அனைத்தும் சேர்ந்து ஒரு ஒளியை உருவாக்கின. காதல் என்பது ஒரு நாள் கொண்டாட்டம் அல்ல, அது ஒவ்வொரு நாளும் ஒரு சோதனை. karthik மற்றும் ரேவதியின் காதல், மயில்வாகனம் மற்றும் ரோகிணியின் உறவு, சாமுண்டீஸ்வரியின் எதிர்ப்பு இவை அனைத்தும் ஒரு குடும்பத்தின் உண்மை முகத்தை காட்டின. மயில்வாகனம் தனது புதிய வாழ்க்கையில் வெற்றி பெறுவானா? ரேவதி மற்றும் karthik ஆறு மாதத்தை தாண்டி ஒன்றாக இருப்பார்களா? சாமுண்டீஸ்வரியின் மனம் மாறுமா? இவை அனைத்தும் பதில் வாழ்க்கையின் அடுத்த தீபத்தில் மறைந்திருக்கிறது.